பாகூர் தொகுதியில் இல்லம்தோறும் மாணவரணி சேர்க்கை முகாம் புதுவை அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ துவக்கி வைத்தார். சட்டமன்ற உறுப்பினரும் திமுக பொருளாளருமான செந்தில்குமார் எம்எல்ஏ, மாணவரணி அமைப்பாளர் மணிமாறன், மாணவரணி துணை அமைப்பாளர் கீர்த்தி ஆகியோர் பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலம் பாகூர் தொகுதியில் இல்லம் தேடி மாணவரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் துவங்கியது. மாணவர் அணி அமைப்பாளர் மணிமாறன் முன்னிலையில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இல்லங்கள் தோறும் நடந்து சென்று கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக நிறைவேற்றிய பல்வேறு திட்டங்கள் மற்றும் சலுகைகளை எடுத்துரைத்தும், அதேபோல் கழக ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் அமைந்தால் மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்படும் என உறுதியளித்து மாணவரணி உறுப்பினர் சேர்க்கை படிவங்களை மாணவ மாணவிகளிடம் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தார். திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ அவர்கள் மாணவர் அணியினரை கொண்டு சிறப்பாக கட்சியை வழி நடத்துவதற்காக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு உருவாக்கி வருகின்றார். இவருடைய சேவை பாராட்டுக்குரியது. அதே சமயத்தில் திமுகவின் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை அனைத்தையும் மாணவர்கள் மத்தியில் பதிய வைக்கின்றார். தற்பொழுது வியக்கத்தக்க வகையில் சிவா எம்எல்ஏவின் கடின உழைப்பும் மாணவர் அணி அமைப்பாளர் மணிமாறன் செயல்பாடுகளும் மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதால் மாணவர்களும் மாணவிகளும் இளைஞர் அணியில் சேர்கின்றனர். எடுத்துக்காட்டாக இப்ப இருக்கும் பல்வேறு தொகுதிகளில் இளைஞர்களுடன் மாணவிகளும் திமுக இளைஞர் அணியில் தங்களை இணைத்துக் கொள்வது பொதுமக்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. அசுர வளர்ச்சியில் புதுச்சேரி திமுக செல்கின்றது. இதற்கான அதிக உழைப்பினை திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ அவர்கள் செய்து வருகின்றார். அவர் யார் கட்சிக்கு அதிக வேலை செய்கிறார்களோ அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி நல்ல பதவியை வழங்கி பொறுப்புகளை அவர் பகிர்ந்தளித்துள்ளார். இதனால் மாணவர்கள் மத்தியில் புதுச்சேரியில் திமுகவிற்கு சிறப்பான தலைமை அமைந்ததால் மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அதனால் பல்வேறு இல்லங்களில் மாணவர்கள் தங்களை இணைத்துக் கொள்ள முகாமிற்கு வருகின்றார்கள். இதுபோன்று உழவர்கரை தொகுதி, உருளையன்பேட்டை தொகுதி, இப்பொழுது பாகூர் தொகுதி என்று தொடர்ந்து புதுச்சேரியில் அனைத்து தொகுதிகளிலும் முகாம்கள் நடைபெற்று வருகின்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் கீர்த்தி அணி செய்திருந்தார். செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். தொகுதி செயலாளர் பாண்டு ஹரிகிருஷ்ணன், மாநில நிர்வாகிகள் நெல்லித்தோப்பு கார்த்திகேயன், உருளையன்பேட்டை சக்திவேல், கதிர்காமம் வடிவேல், லாஸ்பேட்டை ராஜா, நவீன், ரவி, தாமரைக்கண்ணன், குரு, சசி, லியாகத் அலி, அமுதாகுமார், மாணவரணி அமைப்பாளர் எஸ் பி மணிமாறன், மாணவரணி மாநில துணை அமைப்பாளர்கள் அமுதன், ஸ்டீபன் ராஜ், முத்தரசன், தமிழ்மகள் ஜான்சிராணி, நரேந்திரன், நியாஸ், தொகுதி மாநில பொறுப்பாளர்கள் கோதண்டபாணி, துணை அமைப்பாளர் இலக்கியணி சிவபிரகாஷ், அயலக அணி துணை அமைப்பாளர் முத்து, கஸ்தூரி ஜோதிவாசு, மகளிரணி துணை அமைப்பாளர் மணி, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தொகுதி நிர்வாகிகள் கோதண்டபாணி, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் தொகுதி பொருளாளர் பாவாடை, தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் கார்த்திக் முத்து, அவைத்தலைவர் தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் முகேஷ், கிளை செயலாளர்கள் நந்தகோபால், இளங்கோ, ராமமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மேலும் மாணவர்கள் சாருமதி, விஜய், தர்ஷினி, விஷாலி, பூவிராஜன், அபிஷேக் ராஜ், முகுந்தன், கிருபாகரன், அரவிந்த், அரவிந்தன், ராஜகணபதி, மோகன்ராஜ், கவியரசன், ராதாகிருஷ்ணன், தோஷிபன், அகிலன், அசோக் ராஜ், ஆகாஷ், மோகன்ராஜ், தொல்காப்பியன், ஆதர்ஷ், அரவிந்தன், நவீன்குமார், சந்தோஷ், சோம்நாத் ஆகியோர் தங்களை இளைஞரணியில் இணைத்துக் கொண்டார்கள்.
போயிட்டு அவரை படிக்க வைக்கல, வேலை பார்க்க வைக்கல. ஆனால் அவருடைய படித்த கல்விதான். அந்த கல்விக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்றது நமக்கு ஒரு ரோல் மாடலா உட்கார்ந்து இருக்கக்கூடியது நம்ம எம்எல்ஏ தான். இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம என்ன செய்ய போறாங்க? உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வாய்ப்பு கொடுத்தாச்சு பட்டதாரியா படிப்பதற்கு. பட்டதாரியா படிச்ச எல்லாருக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வருவதற்கும், நம்ம சங்கத்தினர் அடுத்தது நம்ம அண்ணன் தம்பி எல்லாரும் நல்ல ஒரு கல்வி பெறுவதற்கும் எங்கெங்கயோ இருக்கும் உகந்ததா, இதுதான் நமக்கான தேவையா என்பதை நாம் பகுத்தறிவு கொண்டு ஆராய்ந்திட வேண்டும். பின்பு நாம் அதில் பயணித்திட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, நாம எல்லாரும் இப்ப மாணவர்களா இருக்கீங்க. இப்ப இல்லந்தோறும் மாணவர் அணி, அப்படி என்ன அது இல்லந்தோறும் மாணவர் அணி அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ஒரு வீட்லயும் கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு ஒரு பட்டதாரியாக நம்ம படிச்சுன்னு இருக்கோம். இன்னைக்கு பட்டதாரியா இருக்கக்கூடிய நாம எல்லாரும் நம்முடைய முன்னோர்களை கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா தெரியும், அவர்களுக்கு படிப்பதற்கே வாய்ப்பு இல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாரும் பட்டதாரியா படிக்கிறோம். நாம எல்லாரும் பட்டதாரியா படிப்பதற்கு காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வரிசையில இன்றைக்கு தமிழகத்தை மிக சிறப்பாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட பேரரசர் நமது தளபதியார். இன்னும் அடுத்த நூற்றாண்டுக்கும் நமக்கெல்லாம் ஒளிமயமான ஒரு பிரகாசமான வாழ்க்கையை தருவதற்காக அனுதினம் உழைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய நமது இளம் தலைவர் சின்னவர். இப்படி இவர்கள் வரிசையில் புதுச்சேரியில இன்னைக்கு எந்த சூழ்நிலை இருக்கும், புதுச்சேரியில இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லா கல்லூரிகளையும் யாரு கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஆட்சி தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை கல்லூரிகள் அனைத்தையுமே கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான்.
ஆனால் இப்ப நடந்துட்டு ஆட்சி என்ன செய்யறாங்கன்னா, அங்கங்க இருக்கக்கூடிய கல்லூரியில் இருக்கிற கோர்சஸ் எல்லாத்தையுமே போயிட்டு அவரை படிக்க வைக்கல, வேலை பார்க்க வைக்கல. ஆனால் அவருடைய படித்த கல்வி தான். அந்த கல்விக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்றது நமக்கு ஒரு ரோல் மாடலா உட்கார்ந்து இருக்கக்கூடியது நம்ம எம்எல்ஏ தான். இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம என்ன செய்ய போறாங்க? உங்களுக்கு ஆல்ரெடி வந்து வாய்ப்பு கொடுத்தாச்சு பட்டதாரி படிப்பதற்கு. பட்டதாரி படிச்ச எல்லாருக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்பு வருவதற்கும், நம்ம சங்கத்தினர் அடுத்தது நம்ம அண்ணன் தம்பி எல்லாரும் நல்ல ஒரு கல்வி பெறுவதற்கும் எங்கெங்கயோ.
கீர்த்தி ஏணி அவர்களுக்கு வாழ்த்துக்களுடன் வரவேற்கின்றோம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே நம்முடைய வந்திருக்கும் பாகூர் தொகுதி கழக செயலாளர் திரு பாண்டு ஹரிகிருஷ்ணன் அவர்களே, நம்முடைய பாகூர் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் பாஸ்கர் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கும் பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு கார்த்திகேயன் அவர்களே, திரு வடிவேல் அவர்களே.
அன்பார்ந்த இல்லந்தோறும் மாணவரணி என்கின்ற ஒரு கருத்தை மையமாக கொண்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி முழுக்க இருக்கின்ற அத்தனை தொகுதிகளிலும் பகுதிகளிலும் இன்னும் வீதிகளிலும் ஒவ்வொரு வீட்டிலும் நம்முடைய மாணவரணியினுடைய சேர்க்கை இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையெடுத்து அதன் அடிப்படையில் இன்று மாணவர்களுடைய தமிழக அமைப்பாளராக இருக்கின்ற திரு ராஜீவ்காந்தி அவர்கள் புதுச்சேரி இருக்கின்ற மாணவரணிக்கு இந்த பணியை ஒப்படைத்திருக்கின்றார். அந்த வகையில் மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை இந்த பகுதியில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாணவருடைய துணை அமைப்பாளர் தம்பி ஏணி ஏணி கீர்த்தி கீர்த்தி ஏணி நம்ம வீடு அந்த கீர்த்தி ஏணி அவர்களே, மாணவனுடைய அமைப்பாளர் மணிமாறன் அவர்களே, இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளருமான சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் ஆர்த்தி அவர்களே, வடிவேல் அவர்களே, சக்திவேல் அவர்களே, இந்த தொகுதி கழகத்துடைய செயலாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்களே, பாஸ்கர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற மாணவர்களை சேர்ந்த நிர்வாகிகளே, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற மாணவர்களே, இந்த தொகுதி கழகத்துடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாணவருடைய அமைப்பாளர் மணிமாறன் அவர்கள் வந்து இந்த மாணவருடைய எதுக்கு வந்து வேகமாக இப்போ வந்து இல்லந்தோறும் மாணவருடைய சேர்க்கை அப்படின்ற ஒரு கருத்தை பதிவு பண்ணார்.
இப்போது உங்களுடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டார். அவர் அவர் எது பேசினாலும் ஷார்ப்பாக பேசுவார். சட்டமன்றத்தில் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. இந்த வகையில் இந்த தொகுதியில் வந்து கழகத்தை மிக வேகமாக வளர்த்து எடுத்து வருகிறார். நிறைய துடிப்புள்ள திராவிட சிந்தனை உள்ள இளைஞர்களை உருவாக்கி வர்றாரு. அந்த வகையில் நீங்கள் மாணவர் அணிக்கு இன்னைக்கு இந்த இல்லந்தோறும் மாணவர் அணி பதிவு எடுத்துக்கிற இந்த பகுதியில் ஏற்பாடு செய்து சிறப்பாக இருந்து வருகிறது. இதில் முக்கியமாக நம்முடைய மாணவ நண்பர்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இது அரசியலுக்காக வரக்கூடிய தேர்தலுக்கோசம் இதை நாங்கள் செய்கிறோம்னு மட்டும் நினைக்கிறோம். இது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி, மிகப்பெரிய கட்சி, இந்தியாவே ஆளக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த கட்சி இவ்வளோ ஒரு ஆளுமையா இந்தியா முழுக்க எல்லா கட்சியும் துவம்சம் பண்ணிட்டாங்க பிஜேபி. திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கிட்ட வர முடியல. அவங்க நினைச்ச மாநிலத்தை நினைச்ச ஆட்சியை உருவாக்குனாங்க, தமிழ்நாட்டில் செய்ய முடியல. நாற்பது சீட்னா நாற்பது நம்ம வென்றெடுத்தோம்னா ஏதோ ஒரு ரெண்டு பேர் மனசுல இருக்கக்கூடிய வைராக்கியத்தில் வந்ததில்லை. இந்த மண்ணில் பிறந்திருக்க எல்லா மனசுலையும் ஒரு திராவிட சித்தாந்தத்தை வளர்த்து எடுத்திருக்காங்க. ஒரு நூறு ஆண்டு காலமாக தொடர்ந்து நம்முடைய மொழி பெருமையும் நம்முடைய மண்ணுடைய பெருமையும் நம்மளுடைய வீரத்தையும் நம்முடைய இலக்கிய பெருமையெல்லாம் சொல்லி நம்முடைய கட்சி நம்ம வந்து நம்ம தலைவர் வந்து தொடர்ந்து இது உருவாக்கியிருக்காங்க. அவங்க எந்த கட்சியில எங்க போய் சேர்ந்தாலும் சரிதான், இந்த சங்கி கட்சின்ற கட்சி தவிர, சங்கி கட்சினா தெரியுமா உங்களுக்கு? ஆமா, அதை தவிர நீ எல்லா கட்சியிலுமே இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளை யாரும் வந்து தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா நீ தமிழ்நாடு இந்தியாவில் முதன்மை மாநிலமா இருக்கிறது, கல்வியில முதன்மையா இருக்கிறது, எல்லா வகையிலையும் நம்ம வந்து இன்னைக்கு முன்னாடி இருக்கிறதுக்கான எல்லா காரணமும் இந்த திராவிட இயக்கங்கள் வந்து தொடர்ந்து நம்முடைய தமிழ் தமிழர்களுடைய நெஞ்சத்துல எல்லா இல்லங்களிலும், இந்த நகரப்பகுதி மட்டும் இல்லாம கிராம பகுதி உட்பட எல்லா பகுதியிலும் கொண்டு நம்மளுடைய உணர்வுகளை விதைச்சிருக்காங்க. அது தமிழ் உணர்வா இருக்கும், நம்முடைய உயர்ந்த.